இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்கார். இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வளிமுதலா எண்ணிய மூன்று.
திருவள்ளுவர் மருந்து என்ற தலைப்பிலே மிக அழகான 10 குறட்பாக்களை கூறியிருக்கின்றார். அதனை கடைப்பிடித்தாலே நாம் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ முடியும். அதில் முதல் குறட்பா தான் இப்பொழுது சொல்லிய மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வளிமுதலா எண்ணிய மூன்று. அதாவது மிகினும் குறையினும் நோய் செய்யும். நாம் உண்ணும் உணவும் நாம் செய்யும் செயல்களும் அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமானால் வாதம், பித்தம், சிலேத்துமம் என்னும் மூன்றும் நம்முடைய உடம்பில் நோயினை உண்டாக்கும். எனவே எதிலும் அளவோடு, உணவிலும் செயலிலும் அளவோடு இருந்து வளமோடு வாழ்வோமாக.